நூறு அடி உயர கம்பத்தை கிரேன் மூலம் நிறுத்தப்பட்டு கொண்டிருந்த பொழுது திடீரென சாய்ந்து மாநாட்டு திடலில் விழுந்ததாக கூறப்படுகிறது. விவரங்களை ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
இந்த நூறு அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பம் என்பது முழுவதுமாக இரும்பால் ஆன கொடிமரம் என்று தெரிய வந்திருக்கின்றது. அந்த போல்டு நட்டுகள் முறையாக சரி செய்யப்படாமல் கொடிமரம் நிறுத்த முயற்சி நடைபெற்றதன் காரணமாகத்தான் இந்த கொடிக்கம்பம் கீழே விழுந்திருக்கின்றது.
கொஞ்சம் அண்ணா இந்த பக்கம் அண்ணா இந்த பக்கம் இங்க இங்க கொஞ்சம் வழி விடுங்க.
பிறகுதான் அங்கிருந்தவர்கள் அங்கு ஓடி வந்தனர். நூறு அடி உயரம் கொண்டதாக அந்த கொடிக்கம்பத்தை அமைத்திருந்தார்கள். முழுவதுமாக இரும்பால் செய்யப்பட்ட கொடிக்கம்பம் அது. கிரேனில் மாட்டியிருந்த அந்த பெல்ட் அறுந்து விழுந்ததும் அதற்கு ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. அதே நேரம் அந்த இனோவா கார் விழுந்து, இந்த கொடிமரம் விழுந்து இனோவா கார் அப்பளம் போல நொறுங்கி கிடக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடியும். ஆனால் அந்த காருக்குள் யாரும் இல்லை என்பதன் காரணமாக உயிர் சேதமோ பலத்த காயமோ யாருக்கும் ஏற்படவில்லை. ஆனால் அந்த காரினுடைய மேற்பரப்பிலே இரும்பு இரும்பாலான இந்த கொடிமரம் விழுந்ததன் காரணமாக அப்பளம் போல அந்த கார் மேற்பகுதி உடைந்து நொறுங்கி கிடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். உடனடியாக அந்த இடத்திற்கு அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்தன் உள்ளிட்டவர்கள் வந்திருக்கின்றார்கள். போல்டுகளை டைட்டு செய்யாமல், அதாவது இறுக்கமாக அந்த போல்டுகளை அமைக்காததன் காரணமாகத்தான் காற்றில் இந்த கொடிக்கம்பம் சாய்ந்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மற்றொரு பக்கம் அந்த கிரேனினுடைய பெல்ட் அறுந்ததன் காரணமாக கொடிமரம் கீழே விழுந்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த கீழே
கொடிக்கம்பம் காரின் மீது விழுந்து விபத்து.
காரினுடைய மேற்பரப்பு முழுவதுமாக உடைந்து சேதப்பட்டு விட்டது. தொடர்ந்து அந்த கொடிமரத்தை தற்பொழுது பார்வையிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரான ஆனந்தன் உள்ளிட்டவர்கள் அந்த சம்பவ இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். கொடிக்கம்பம் கீழே விழுந்த இடத்திலே அந்த இனோவா காரை தற்பொழுது திரை கொண்டு மூடி வைத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். அங்கே இருந்த பவுன்சர்கள் வந்து அந்த இடத்தை விட்டு அங்கிருந்த தொண்டர்களையும் மற்றும் பொதுமக்களை அப்புறப்படுத்திவிட்டு திரை போட்டு தற்பொழுது அந்த காரை மூடி வைத்திருக்கின்றார்கள். கொடிக்கம்பத்தை மீண்டும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு இரண்டாக உடைந்து இந்த இரும்பு கொடிக்கம்பம் சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். கொடிக்கம்பத்திற்கான அந்த அடித்தளமும் கூட சேதமடைந்து விட்டது. உடனடியாக மாற்று ஏற்பாடாக இதே இடத்திலே கூட கொடிக்கம்பத்தை நட முடியாது.
புதிதாக வேறு ஒரு இடத்தை பார்த்து அங்கு பள்ளம் தோண்டிதான் வேறு ஒரு கொடிமரத்தை கொண்டு வந்துதான் நிறுவ முடியும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாபெரும் மாநாடாக இந்த இரண்டாவது மாநாட்டை குறிப்பிட்டு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். விக்கிரவாண்டியில் ஒரு வெற்றிகரமான மாநாட்டை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடத்தி முடித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த முறை அதை காட்டிலும் பிரம்மாண்டமாக மாநாடு நடத்த வேண்டும் என்பதால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயே நேரடியாக மேற்பார்வையிட்டு குழுக்களை அமைத்திருந்தார். அந்த மாநாட்டில் பல்வேறு பணிகளுக்கும் வெவ்வேறாக குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தன. கொடிமரம் நடுவதற்கு, கொடி ஏற்றுவதற்கான அந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்கும் ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த பணியை பொறுத்தவரை சரியாக இரண்டு மணிக்கு பணி தொடங்கி இருந்தது. ஒரு அரை மணி நேரத்திற்குள் கொடிமரம் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அந்த இடத்துல ஒரு இனோவா கார் நின்றது. இனோவா காரின் மீது இந்த இரும்பு கொடிமரம் விழுந்தது. கொடிமரம் விழுந்ததற்கான காரணம் முறையாக அந்த போல்டு நட்டுகள் இறுக்கமாக பொருத்தப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் கீழே அந்த கிரேன் மூலமாக கொடிமரம் தூக்கி நிறுத்தப்பட்ட நடியிலே கிரேனில் இருந்த அந்த ஒயர்கள் எல்லாம் அருந்தன என்பதையும் பார்க்க முடிந்தது. எனவே கொடிக்கம்பம் இரண்டாக வளைந்து தற்பொழுது விழுந்திருக்கின்றது.
கொடிக்கம்பம் காரி.
ஒரு பக்கம் போல்டு நட்டை பொருத்திவிட்டு மற்றொரு பக்கம் போல்டு நட்டுகளை மாற்றுவதற்குள் இந்த கொடிமரம் கீழே விழுந்திருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது அந்த போல்டு நட்டுகளை மாற்றும் பொழுது அது ஒரு சேர அமைக்க வேண்டும் அந்த போல்டு நட்டுகளை என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் ஒரு பக்கம் மட்டும் மாற்றிவிட்டு அதன் பிறகு மற்றொரு பக்கம் போல்டு நட்டுகளை மாற்ற முற்பதன் காரணமாக உடனடியாக அந்த போல்டு நட்டுகள் முறிந்து இந்த கொடிமரம் கீழே விழுந்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ந்து அந்த கொடிமரம் விழுந்த பகுதியிலே யாரும் நிற்காத வகையிலே பவுன்சர்கள் மூலமாக வெள்ளை திரை கொண்டு அந்த காரை மூடி வைத்திருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த ஒரு நிர்வாகியுடைய கார் என்று தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அந்த நிர்வாகியினுடைய காரை அங்கு நிறுத்திவிட்டு அவர் மற்ற பணிகளை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்த பொழுது காரின் மீது இந்த கொடிமரம் விழுந்து ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. விபத்து ஏற்பட்ட இடத்திலே தற்பொழுது முக்கிய நிர்வாகிகளை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய நாளைய மாநாட்டில் விஜய் எந்த கொடிமரத்தில் மீண்டும் கொடியேற்றப் போகின்றார் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. நூறு அடி உயரம் கொண்ட அந்த இரும்பால் செய்யப்பட்ட கொடிமரம் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கின்றது. கொடிமரத்தினுடைய அடித்தள பகுதியும் முழுவதுமாக சிதைந்து சேதப்பட்டிருக்கின்றது. எனவே மீண்டும் ஒரு கொடிமரத்தை ஏற்பாடு செய்துதான் எடுத்து வர வேண்டும். நூறு அடி உயரம் கொண்டதாக அது இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அடித்தளத்தை மீண்டும் புதிதாக அமைக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கொடிமரம் கீழே விழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு இருந்தவர்களுடைய மனநிலை என்ன என்பதையும் பார்க்க முடியும். திடீரென்று ஒரு பெரிய சத்தம் ஏற்பட்ட அந்த நொடியிலே அனைவரும் அந்த பகுதிக்கு ஓடி சென்றார்கள். அந்த இனோவா
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.